வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று முப்பத்தி இரண்டாவது கவிதை. சென்றதினி மீளாது. மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலையெனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதனை குறித்தல் வேண்டா. இன்று புதிதா பிறந்தோம் என்று நெஞ்சில் எண்ணமதை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். அஃதின்றி சென்றதையே மீட்டும் மீட்டும் மேன்மேலும் நினைந்து அழுதல் வேண்டா. இதில் பாரதி சொல்கிறார் பாருங்க, குரு உபதேசம் என்ன சொல்கிறார்? நான் வெளியில் சுமக்கிறேன்ப்பா, நீ உன் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட குப்பையை வச்சிருக்க. அப்போது இந்த குப்பைகள் இல்லாமல் இருதயத்தில் விடுதலை இருந்தால்தான் வாழ்வை ரசித்து வாழ முடியும். எப்போ விடுதலை உணர்வு நமக்கு கிட்டும் என்றால், பழசை நினச்சிட்டே இருக்கக்கூடாது. அது அப்பப்போ தூக்கி போட்டுடணும். ஏன் போனது திரும்ப வராது இல்லைங்களா? அதனால் முட்டாள்கள் தான் போனதை நினச்சி வருத்தப்படுவாங்க. பாரதி சொல்கிறான், நீங்கள் அந்த முட்டாள்தனத்தை தொடர்ந்து செய்ய வேண்டாம். எது முடிஞ்சு போச்சோ அதையே மீண்டும் மீண்டும் நினைந்து இந்த கவலை இருக்குது பாருங்கள், இது மனுஷனை கொன்னுடும். வேலை கொல்லாத மனிதனை கவலை கொன்றுவிடும். எனவே அப்படி கொன்றுவிடக்கூடிய இந்த கவலைங்கிற குழியில் நீங்கள் வீழ்ந்து குமைய வேண்டாம். பழசெல்லாம் மறந்துருங்க, நம்ம இப்போதான் புதிதாக பிறந்தோம் என்று மனசில் உற்சாகமாக எண்ணத்தை உயர்த்தி கொண்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள் இந்த வாழ்வை. லைஃப் is to celebrate என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி அடிப்படை தேவை இந்த உணவு, உடை, இருப்பிடம். அதை பெற்று ஒவ்வொரு நொடியும் வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ்வீர்களாக. அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் போனதையே நினைந்து வருந்த வேண்டாம். இது ஒரு அற்புதமான பாடம். அதனால தான் அருட்தந்தை கூட அகத்தாய்வு வகுப்புகளில் கவலை ஒழித்தல் என்று கொடுத்தார். நீங்கள் என்ன ஒன்று பாருங்கள், இந்த மனசுக்குள்ளே இருக்க குப்பையை எடுக்கிறது தான் இன்ட்ராஸ்பெக்ஷன். எண்ணம் ஆராய்தல் துவங்கி நான் யார் வரை அருட்தந்தை போல இவ்வளவு அழகாக பாடத்திட்டங்களாக நமக்கு கொடுக்கல. பாரதி சொல்கிற மனசில் இருக்க குப்பையை தூக்கி போடு, ஆனால் எப்படி போடுறது?
அந்த ஆசைகளை எப்படி சீரமைத்துக் கொள்வது, எப்படி சினத்தை தவிர்த்து கொள்வது, எப்படி கவலையை ஒழிப்பது என்பதற்கெல்லாம் பாடத்திட்டம் கொடுத்த அருட்தந்தை அவர்களுக்கு நாம் அனைவரும் வார்த்தைகளில் சொல்லி முடியாத அளவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எப்படி திரும்ப கொடுக்க போகிறோம்? பயிற்சி செய்தால் போதுமானது. நன்றி. வாழ்க வளமுடன்.